வணக்கம் மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்தியாவின் முதல் தர தொலைக்காட்சியான zeetamil நடத்திய சரிகமபா லிட்டில் சாம்ப் போட்டியில் பங்கேற்றி இலங்கையிலிருந்து மலையகத்திலிருந்து, குறிப்பாக மலையகத்தில் ஒரு சிறிய எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இன்றி ஒரு ஊரிலிருந்து புறப்பட்டு முழு உலகையும் திரும்பி பார்க்க வைத்து தன் இசையால் அனைத்து ரசிகர்களையும் கட்டி போட்ட அசானியின் குரல் தற்பொழுது உலகெங்கும் பரவி கொண்டிருக்கும் இச்சமயத்தில் மீண்டும் அதே இலங்கையிலிருந்து அதே மலையகத்திலிருந்து ஒரு சிறிய கிராமம், அதுவும் எந்த விதமான அடிப்படை வசதிகளுமற்ற ஒரு கிராமத்திலிருந்து மீண்டும் ஒரு குரல் இந்தியாவில் மீண்டும் அதே zeetamilஇல் ஒலிக்க ஆரம்பித்துள்ளது. ஆமாம், இந்தியாவில் saregamapa season4 தற்பொழுது ஆரம்பமாகியுள்ளது. அதிலிருந்து இலங்கையில் அதே மலையகத்தை சேர்ந்த மலையகத்தில் இன்னொரு மாகாணமான ஊவா மாகாணத்தில் பண்டாரவளை என்னும் இடத்தில் கபரகலை பூனாகலையிலிருந்து ஒரு குரல் saregamapa season4 ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. முதலாவது தேர்வில் தனது ஒரு கடினமான எஸ்பிபியின் குரலினால் வெளிவந்த பாடலை பாடி அனைவரையும் கவர்ந்தெழுத்து அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி வெற்றி நடை போட்டுவிட்டார். அவர் வேற யாரும் இல்லைங்க, அவர் பெயர் இந்திரஜித். குறிப்பாக இலங்கையின் முன்னணி தொலைக்காட்சியான சக்தி தொலைக்காட்சியில் தனது குரலினால் பல ரசிகர்களை கவர்ந்த இந்திரஜித் இப்பொழுது இந்தியாவிலும் தனது குரலை பதிவு செய்துவிட்டார். அது மட்டுமல்லாது பண்டாரவளையை மையமாக கொண்டு இயங்கும் ஊவா வானொலி என்ற ஒரு வானொலியின் ஊடாகவும் தனது குரலை மக்களுக்கு வெளிப்படுத்திய இந்திரஜித் இன்று முழு உலகமும் திரும்பி பார்க்கும் வண்ணம் தனது குரலை saregamapa season4 வெளிக்காட்ட தொடங்கிவிட்டார். இதனால் மீண்டும் இலங்கை மலையகத்தில் சரிகமபாவை பார்ப்பதற்கு ஆவல் கூடியுள்ளது. asani பாடும் பொழுது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எப்படி zeetamilஐ பார்வையிட தொடங்கினார்களோ அதே ஆர்வத்தில் மீண்டும் இலங்கையை சேர்ந்த மக்கள் அனைவரும் zeetamilஐ பார்வையிட தொடங்கியுள்ளார்கள். அந்த வகையில் இந்திரஜித் 1976ஆம் ஆண்டு வெளிவந்த ஆசை 60 நாள் என்ற படத்திலிருந்து, அதாவது விஜயகுமார், ஸ்ரீவித்யா மற்றும் பலர் நடிப்பில் துரையின் இயக்கத்தில் வெளிவந்த ஆசை 60 நாள் திரைப்படத்திலிருந்து எஸ்பிபி பாடிய ஒரு பாடலை தான் பாடியுள்ளார். இந்த பாடலை பாடும் பொழுது ஸ்ரீனிவாஸ், சைந்தவி, ஸ்வேதா மோகன், அதே போல விஜய் பிரகாஷ் ஆகியோர்கள் உடனே அவருக்கு இரண்டாம் தேர்வுக்கு செல்வதற்கான வாய்ப்பை வழங்கிவிட்டார்கள். அவ்வளவு இனிமையாக அந்த பாடலை பாடியுள்ளார். மிகவும் பழைய ஒரு பாடல் என்றாலும் அதனை தன் குரலால் மிகவும் புதிய வகையில் அந்த பாடலை பாடியுள்ளார். இதனால் பலரின் கவனமும் இந்திரஜித் பக்கம் திரும்பி உடனே அவரை இரண்டாம் சுற்றுக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். இனி மலையகத்தில், அதாவது குறிப்பாக இலங்கையில் அசானிக்கு எவ்வாறு வரவேற்பு கிடைத்ததோ அதே போல இந்திரஜித்திற்கும் கிடைக்கும் என பெரும் எதிர்பார்ப்பு காணப்பட்டுவிட்டது. அது மட்டுமல்லாது ஆங்காங்கே இந்திரஜித் பெயர் தற்பொழுது ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. asani saregamapa லிட்டில் சாம்ப் சுற்றுக்கு சென்று முழு உலகையும் திரும்பி பார்க்க வைத்தார். குறிப்பாக அவரது ஊரான புசல்லாவ நயப்பன எனும் கிராமத்தையே முழு உலகின் கவனத்தையும் ஈர்க்க வைத்தார். அந்த கிராமத்தில் பல்வேறு வகையான அபிவிருத்தி திட்டங்கள் வருவதற்கும் அசானியின் அந்த குரல் காரணமாக காணப்பட்டது. அதே போல மீண்டும் ஒரு பின்தங்கிய கிராமத்திலிருந்து சென்றிருக்கும், அதாவது பூனாகலை பண்டாரவளை பூனாகலை கவரகலையூர் என்னும் இடத்திலிருந்து சென்றிருக்கும் ஒரு கலைமகன், ஒரு கலைஞன் இந்திரஜித் அவர்கள் மீண்டும் அதே ஒரு மாற்றத்தை, அதே ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவாரா என்பது மிக பெரும் ஒரு ஆவலை தூண்டியுள்ளது. எனவே இந்திரஜித்தின் இசைப்பயணம் தொடர என்றென்றும் அவருக்கு எமது kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இதே போல காணொலிகளை காண எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இது தொடர்பான முழுமையான காணொலிகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.